Hi hello everyone, welcome to A two K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோ, அதாவது January twenty six Republic Day அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி இங்கே லீவு வேறையா, ஸ்கூல் லீவ் வேறையா, லைட்டாக மழை வேறு தூறிட்டு இருந்துச்சா. பாப்பா கேட்டாங்க, அவங்க அப்பா போய் சூடாக எனக்கு எதாவது சாப்பிடணும் போல ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. உடனே நான் வந்து, பாப்பா நம்ம தான் இது வரைக்கும் மோமோஸ் ட்ரை பண்ணது இல்லையே, இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்களுக்கு ரொம்ப குஷியாயிட்டு, வாங்க வாங்க சூப்பர் ஐடியா, வாங்க நானும் ஹெல்ப் பண்ணுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற வெஜ்ஜு மோமோஸ் தான் செஞ்சோம். அதுக்கேற்ற காய் எல்லாமே வீட்டில் இருந்துச்சு. அவங்க அப்பா போய் சோயா சாஸ் மட்டும் வாங்கிட்டு சொல்லிவிட்டு கட கட கடன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஒரு மைதா மாவு வந்து ஒரு நானூறு கிராம் போட்டு நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வைக்கணும். அதாவது நானூறு கிராம் மைதா மாவோட ஒரு டீஸ்பூன் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, நம்ம சமையலுக்கு உள்ள எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. அதாவது கேரட்டு, முட்டைக்கோசு, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பீன்ஸ் இருந்தது, அதையும் நல்லா பொடியாக எல்லாம் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சாப் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணது சாப்பரில் போட்டு எல்லாம் சாப் பண்ணி கொடுத்தது எல்லாமே பாப்பா தான். ஏன்னா அவங்க இதுக்கு அவங்க தான் ரொம்ப குஷியாகிட்டாங்களே மோமோஸ்னோன்னே, நான் பண்ணித்தரேன் நான் பண்ணித்தரேன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாய் வச்சு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் பொடியாக கட் பண்ணணும். ரொம்ப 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 பொடியாக கட் பண்ணணும். இது வந்து carrot beetroot C sorry காரி கேரட் அண்டு முட்டைக்கோஸ் இதெல்லாம் வந்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணனால நல்லா பொடியாக அரிஞ்சிட்டோம் எல்லாமே. வெங்காயம் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டோம், பெரிய வெங்காயம் எல்லாமே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக பொடியாக வந்ததுனால நல்லா இருந்தது ஃபில்லிங்க்கு. அது கூடவே உப்பு போட்டு வதக்க ஆரம்பிச்சாச்சு வெங்காயத்தை. அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா எல்லா காயுமே போட்டாச்சு. முட்டைக்கோஸ், கேரட்டு, பீன்ஸு எல்லாமே போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போ போதும். ஏன்னா நல்லா பொடியாக அரிஞ்சிட்டோம் இல்லையா சாப்பரில் போட்டு, அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா இப்படி ரெண்டு வதக்கு வதக்கிட்டு உப்பு போட்டு வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், இந்த மாதிரி நல்லா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு சோயா சாஸ் கால் மூடி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா tomato and chilli sauce hot and sweet இருக்கு இல்லையா, அது ஒரு மூடி ஊற்றி ஒரு டேபிள்ஸ் ஒரு டீஸ்பூன் இருக்கும், அதையும் ஊற்றி நல்லா கிளறி ஃபில்லிங்ஸு இப்போது செஞ்சாச்சு. கொஞ்சமாக பெப்பர் தூள், சாரி கொஞ்சமாக பெப்பர் தூள் அது கூட போட்டுக்கிட்டேன் நான். அது வந்து எடுக்கலை வீடியோ. பெப்பர் தூள் போட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கும்போது கொத்தமல்லி தூவி நல்லா பொடியாக கட் பண்ணி கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. இப்போது ஃபில்லிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக இப்போ சீட்டு செய்யணும் இல்லையா மோமோஸ் வைக்கிறதுக்கு. நல்லா மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஈரத்துணி போட்டு நல்லா மூடி வச்சுட்டேன். நல்லா சப்பாத்தி மாவு மஸ் பதத்துக்கு பிசைஞ்சிட்டு ஈரத்துணி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா நல்லா சாஃப்டாக வந்திருந்தது. இப்போ வந்து குட்டி குட்டியாக உருட்டி மோமோஸ் சீட்டுக்கு அந்த ஃபில்லிங் வைக்கிற அளவுக்கு சீட்டு, இந்த நம்ம பூரண கொழுக்கட்டைலாம் செய்கிறப்ப எப்படி கொழுக்கட்டை ச அந்த மாதிரி தட்டி கையில் எடுத்து அது மாதிரி அந்த அளவுக்கு சீட்டு குட்டியாக எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஃபில்லிங்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச விதத்தில், அதாவது எனக்கு பர்ஃபெக்டாக அந்த மோமோஸ் அந்த செய்வாங்க இல்லையா, அது மாதிரியெல்லாம் பண்ண தெரிய பண்ண தெரியலை, வரல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த சீட்டெல்லாம் இது பண்ணி மடக்கி கிடக்கி ஏதோ ஒரு வழியை பண்ணிட்டேன். பண்ணி இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். உண்மையிலே சொல்கிறேங்க, சூப்பராக இருந்தது. ரொம்ப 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 சாஃப்டாக இருந்தது. டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்தது. நம்ம கடையில் வாங்கினா ஒரு செட்டுக்கு மூணு தான் கொடுப்பாங்க, அதுவும் குட்டியூண்டாக இருக்கும். அது வந்து முப்பது ரூபா சொல்லுவாங்க. ஆமாம், இங்கெல்லாம் அப்படி தான், முப்பது ரூபாய்க்கு மூணே மூணு இருக்கும். ரொம்ப இதுவாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம திருப்தியாக செஞ்சு சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, நம்ம ஈஸியாகவும் இருந்துச்சு. வேலை ஒன்றும் அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.